ஏய், ஏய், ஏய்.
அதெல்லாம் சொல்லாத,
தப்பு சரி விடு மச்சான்.
சொல்லக்கூடாது. ஏய், பாயிண்ட் கம்யூனிட்டி
வாய் இங்கே சூத்து இங்கே. என்னவோ நேரம் தெரியல உங்களுக்கு.
யாருக்கு யாருடா? ஏய், நான் யார்? ஆயிரம் நிலத்துக்கு சொந்தக்கார சபை.
ஆமாங்க.
எனக்கு உள்ள ஒருவர் வேலைக்கார நாய்கள் நீங்கள்.
ஆமா ஆமா.
ஏன்டா உங்களுக்கு காலதாமதம்?
ஏய் சினிமா பிள்ளை டேக் your மெட்டல்சி.
யாரு யாரு?
உக்கா யாருப்பா? ஏய் உக்கா யாரு?
எங்க அக்கா இருக்கிறாங்க.
ஆ உக்காலுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
சீமந்தம் பண்ணவா?
ஆ ஏய் சீமந்து கடை புட்டு கொடுப்பாங்க.
சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தானே தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சாரா?
ஆ
ஐயா யாரு?
ஐயா
யாரு? ஆ
குற்றாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதாம்.
என்னப்பா?
பத்து ரூபாய் கொடு மாமா.
எதுக்கு?
சுத்தி பாட்டினேன்.
ஏய், எங்கிருந்து வரீங்க?
ஐயோ பாராள பாப்பியா நிக்கிறாண்டி அம்மா.
எங்கிருந்து வர?
ஆ ஓ
கம்யூனிட்டி பத்து ரூபாய், பத்து ரூபாய்.
விடு விடு மச்சான்.
பத்து ரூபாய் சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படணும்.
ஆ ஏன் நின்று உட்காரது ஆய் வரும் உட்காரு.
ஏன்டா ஒரு காலத்தாமதா? ஏய்
ஏன் பாப்பா கால் மேல கால் போடாத விட்டா வர்றான். சும்மா கால் மேல கால் போட்டு பெரியமா தலை உட்காந்துக்கிறான் கீழே.
ஏன் காலில் நான் போடுடா?
நீ கால் போடுவா அப்புறமா நீ
ஏய் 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 ஐ ஆ
தோலு தோலு போடு ஒண்ணு உட்காரு. சிகார் பிளீஸ்.
ஆ
நான்
come to the point. ஏன்டா ஒரு காலதாமதம்?
பாயிண்டா தொண்ணூத்தாறு என்ன பாயிண்டா?
என்ன பாயிண்ட்?
பாயிண்ட் கேட்டியா?
ஏய், ரம்மியில் வருது அந்த பாயிண்ட் இல்ல.
ஆ ஆ
நான் கேட்டது உன்னுடைய வேலை என்ன?
ஏன்டா நேரம் கேக்குறேன்?
எனக்கு முந்தார ஏன்டா ஒரு காலதாமதம்?
நான் வரத்துக்கு நேரம் ஆச்சா? உன்னை யாரு ஊருக்கு முன்ன வர சொல்லிட்டியா?
அதானே போய்
ஊருக்கு முன்ன வந்து சேர் பண்ணு உட்காந்து ஏன்டா நேரம்னா?
யாரா?
இருக்கிறதுல மிச்சம் கோவக்காரங்க ஒரு நேரம் போல இருக்க மாட்டான், தூக்கி போட்டு நக்கிடுவான்.
ஆ ஏன்
நக்கத்துக்கு தான் கம்பெனிக்கு வந்துக்கிறேன்.
இல்ல நான் நறுக்கி நறுக்கிடுவேன் நறுக்கிடுவேன்
தூக்கி போச்சா?
நரிக்கிடுவான்.
நறுக்கிறேன்.
ஐயா பத்தி என்னை பத்தி ஐயாவுக்கு தெரியாது.
அடிக்கணும்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான் போட்ட ரவுடி.
வேட்ட வேட்ட கபடி அப்படி சொல்ல.
பேட்ட பேட்ட ரவுடி. அதேதான் அதேதான். சிரிக்காதடா சிரிக்காத. மாத்த அடிப்பு தோசைகள் தலையா எருமாட்டுக்கு மூச்சு மாதிரி வாங்குது பாரு. ஏன் அந்த மாதிரி சிரிப்பேன்? ஆ ஆ ஆ
எங்க கை போடுறீங்க?
ஏன்டா நேரம்னு கேக்குறேன்?
ஆமா,
ஏன்டா நேரம்னு கேக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அதுக்கு பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்னடா கஷ்டம்?
ஏங்க கேள்வி கேட்கறது சுலபங்க, பதில் சொல்றது தான் கஷ்டம்.
ஏன்டா காலத்தை இங்க போன அங்க போன கடைக்கு போன இந்த வேலை இருந்து அந்த வேலை இருந்து மாட்டை கட்டணும், மாட்டுக்கு தண்ணி வச்சு தவிடு வச்சுன்னு சொல்றோம்.
அது எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ அரேப்பா,
அது சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதனால இன்னைக்கு ஒரு மாறுதலா நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்பா.
யாரு நீ?
ஆமா ஆ ஆமா.
என்ன கேள்வி கேட்க போற? அந்த அளவுக்கு பையன்?
என்ன பெரிய ஆள் ஆயிட்டியா?
சொல்றோம்
என்னடோ
என்ன கேட்க போறேன்?
சிங்க அடக்கிறாண்டி பாடுகோள். உக்காரா.
உங்க அம்மா தாலி அர்த்தம்.
ஏய், என்ன கேள்வி கேட்க பெரிய நான் யாரு எப்பேற்பட்டாலே
ஏங்க கேள்வி கேட்கறது எவ்வளவு சுலபம். கோழி கடைக்காரன் நின்னு கோரி வரணும்.
மூடு. சரி கேள்றா கேள்றா.
கேக்குதா ஐயா? நான் கேட்கிற கேள்வியில இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
ம்,
ஒரு பதில் விளக்கு மொத்தம் அதுலயே அடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்கணும்.
சரிதானா?
சரிடா.
இப்ப மேடம் மேல வந்தா நீ யாரு?
மன்னரு,
ஜமீன்தாரா? ஜமீன்தாரா?
ஜமீன்தாரு.
ஆம்பளை தலையா?
சரி ஜமீன்தாரு.
நான் யாரு?
வேலைக்கார நாய், காவல்காரன்.
காவல்காரன். வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு வேணாம்.
அண்ணன் தம்பி தம்பி
இந்த பெரிய உருவத்தை வச்சு தம்பின்றியா? போய் போன போடுங்க.
வயசு வித்தியாசம் இருக்குடா, உருவத்தை வச்சு அண்ணன் தம்பி கொள்றான்.
சரி கொடுங்க. நீ தம்பி நான் அண்ணன்னு வச்சுக்கோ.
சரி
தம்பி பொண்டாட்டி உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்குது, நீ உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறன்னு வச்சுக்கோ.
சரி. ஏய், இவன் ஒரு சின்ன பையன் தான், ஒரு மார்க்கத்துல சொல்லி பார்த்து என்ன சொல்றேன்னு.
ஆமா.
இப்ப நான் உனக்கு அண்ணனா வீட்டுக்கு வந்தாங்க
நம்ம பையன் தான் உட்காருங்க.
போட்டலாமா?
ஐயோ இது வேணாம்.
என்ன தக்கி நான் டூல்ஸ் எடுக்கிற போல
வேட்டை போட்டுக்கலாமான்றாரு.
முதல்ல அவன் டூல்ஸ் எடுக்கலாம்.
என்ன போடுறது?
ஓ கம்னு நான் நீ வேற சும்மா கண்ண கலவி விட்டியாங்க. பார்த்து நான் உள்ளே போட்டுருக்க மாட்டேனா?
யாரா என்ன போடுங்கிறியா?
ஏங்க இன்னொரு பேண்ட் போட்டிருப்பேன்.
அப்படி சொல்றியா?
ஐயா சிரிச்சாலே சூத்து வாயெல்லாம் பத்தினு இருக்கிற.
ஃபயர் சர்வீஸ் போன் பண்ணு.
வீட்டுல நீ உன் மனைவி தெரிஞ்சு வச்சுக்கோ.
சரி,
ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடா எவ்வளவு அடிச்சு போட்டு சோறாக்குவ?
நானா பெரிய கேள்வி.
சைலன்ஸ், அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா தான் நாடகம் என்னன்னு புரியும்.
ஆ,
ஜமீன்தார் நாய் மாரி கத்துறாப்புல என்னத்துக்கு அந்த மாதிரி
நான் நாய், நான் நாயாடா? நாயா நானா?
சொன்னானே
சொல்றா
சொன்னானே அவனு போய் கேளுன்றான்.
என்ன கையை போடு அவனை போய் கேளு.
ஏ அவனு போய் கேளுன்றான். அவனு போய் கேளு. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு அடிச்சு போட்டு வராங்க?
என்னடா எங்க ரெண்டு பேரும் என்னடா சும்மா ஒரு கிளாஸ் அரிசி அதான் ஒரு கை அரிசி சொல்லுவாங்க.
எவ்வளவு வீட்டுல சாப்பிட்டு இருந்தா ஒரு கை வச்சு, ஊருக்காரு போட்டா ஒரு பேசுன்னு.
ஒரு கை அரிசி இருந்தா போதுடா.
உக்காந்து மரம் கட்டி அடிக்கிறது.
ஐயோ ஐயோ, ஊருக்கு ஊருக்கு கோழி கறி துண்டா கூட அலையறான்டா பாய்க்கும். கோழி கறி தானே வச்சுக்கிற, மிச்சம் மீதி யாருக்கெல்லாம் நீ தானே ஆக்கி துண்டுற.
அதானே
ஏன் அந்த மாதிரி அலைவ?
அந்த காலை கூட இங்கே போட மாட்டோம்.
என்னதான் நம்ம தோட்டத்துல கீரை இருந்தாலும் சரி, திருட்டு கீரைக்கு தான் ருசி அதிகம்.
ஆமா ஆமா, சரி விடுதா.
அது மாதிரி நானு
ஒரு கையச்சி போட்டு சோறாங்கனா ஆம்பியா மண்டாட்டிக்கு அந்த சாப்பாடு பத்துமா?
எப்படா பார்த்தோம்?
பத்துமாங்க.
பத்தாதுடா பத்தாதுடா பத்தா.
ஏமா பத்துமாப்பா? ஏ உங்க அம்மா தாயா இருக்க பத்துமாயா? மொத்தம் எண்ணெய் ஊத்தி கொளுத்துருவோம். பத்துமா?
ஏங்க கணக்குல கணக்குல பத்துமா?
அடடடடடே, கணக்குல பத்துமா
சாப்பாடு பத்துமா? நான் கேட்டேன். அஞ்சு அஞ்சு பத்துமா?
பத்துமா
இருபத்தி ஒன்பது மாலை பத்துமா வந்தா என்ன ஜமீன்தார் ராணி நீ
வந்துரா வந்துரா. பத்துமா பத்துமா. நான் அத்தை விட்டு இங்க வந்துட்டேன்.
அத்தை விட்டு சித்தியாண்டு வந்து எழுந்திருக்காது.
எங்க சித்தியான வருவாங்க?
அப்பப்ப எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆமா, என் பேர் ராஜமூலா.
இவர் ஆதி மூலம், நான் ஜோதி மூலம்.
மிருதக்காரி அங்கு
குடும்பத்துக்கே மூணு
குடும்பத்திலே மூலம்டா.
அதான் குடும்பத்துக்கு மூலம் பத்துமா வந்துச்சா?
ஆ வந்துடா.
இன்னும் பத்தொன்பது மா வரணும்.
பத்தொன்பதுமா வரணும்.
எங்க ஊர்ல ஒரு அம்மட்ட மையா ஐயா.
ஏய், எந்த ஊர்ல வந்து வாங்க போறே
அம்மா
நாயா வாங்குறா.
அம்மாத்த பையன் சொல்லு.
ஆமா அந்த பையங்க, அந்த சின்ன பையனுக்கு தேன் சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை.
சரி சொல்லிட்டானா?
ஒரு தென்னை மரத்துல தேன் கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு அவ்வளவு வயிற்றுல இருக்கிற தேனை பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேனு எட்டுமா?
சரி. ஆ சரி, எப்படா எட்டாவளோ?
ஏங்க எட்டுமாங்க?
ஏ எட்டாயிரா எட்டாயிரா?
ஏமா எட்டுமாப்பா? என்ன நேரம் தெரியல உனக்கு. எட்டுமாயாயோ?
ஏங்க கணக்குல கணக்குல
அடடே, கணக்குல எட்டுமா?
கம்மு வலிக்குது.
எனக்கு போட்ட பாய் வேணாடா டேய்.
ஆமா, இந்த போல அப்படியே
ஆ
ஆ எட்டுமா?
கணக்குல எட்டுமா?
முதல்ல ஒரு பத்து, ஆ ஆமாடா, இன்னும் பதினோருமா வரணும்.
முதல்ல பத்துமா, இது ஒரு எட்டுமா, பதினெட்டுமா வந்துச்சா? இன்னும் எத்தனைமா வரணும்? இன்னும் பதினோருமா வரணும்.
இப்பதான் மாட்ட போற நீ.
ஆ, இப்பதான் நீ மாட்ட போற.
ஆ சரி.
இப்ப வந்து உங்க வீட்டுல வந்து எலி இருக்குது, எங்க வீட்டுல வந்து பூனை இருக்குது.
ஆ
உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை அஞ்சுமா?
அது எப்படிடா அஞ்சு டேய்?
அஞ்சுமாங்க?
டேய், பூனைய பார்த்து எலி அஞ்சோம், ஆனா எலிய பார்த்து பூனை அஞ்சுமா?
ஓ ஓ அஞ்சுமா?
சரிடா.
உங்க அம்மா டவுசர் அஞ்சுமாயா?
கணக்குல அஞ்சுமாங்க.
அட்டு கணக்குல அஞ்சுமா?
எப்படி தாம்மா ஜமீன் ஆனாரு இவரு?
தூக்கி வந்து உட்கார வச்சுக்கிறாங்கடா.
சரிடா, அஞ்சு மாடா.
கணக்குல அஞ்சுமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுமா வந்துச்சா?
ஆ ஆமா, இன்னும் ஆறுமா வரணும்.
பதினோரு மேல அஞ்சுமா வந்துச்சு. இன்னும் எத்தனைமா வரணும்? இன்னும் ஆறுமா வரணும்.
ஆ
இப்ப உன் மொண்டாட்டி வந்து தேவடியா. ஏய் போதும், கம்மு நிக்க மாட்டீங்க. நல்லா தானே கதை கேட்டு நீ வீதியை காட்டி அவரு மூழ்கிக்கிறாரு.
பாரு கராச்சி.
வாரி கடைசா, வாரி கடைசா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உன் மொண்டாட்டி தேவடியா.
ஆபர் சபையில் என் முன்னாடி போய் சொல்லலாமா?
என்னங்க என்ன சொல்லாமா?
சொல்லலாமா?
கஞ்சா அடிச்சாலும் உடம்புக்கு நல்லது, சட்டை உடம்பு சாப்பிட. மாமா என்ன மாமா ரொம்ப பண்ணிடுற போலவா?
விடுமச்சி, அப்படித்தான் இருக்கும்.
அவன் வந்து ரொம்ப பண்ணிடுறா, போட்டு தள்ளிடலாமா?
இருட்ட விடு, எல்லாம் நம்ம புள்ளிங்க தான் விடு.
அவனை அச்சு விட்டுலாமா? உன் கச்சேரி வர கம்முன்னு இருக்கிற
ஏய் சவுத்து அடிக்கூடாது. இதுக்கு மேல அடிச்சா உங்க அம்மா சிலுக்கு.
யார் அம்மா சிரிக்கு?
என்னை யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்கு.
யார் அம்மா சிரிக்கு?
என்னை யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்கு.
ஏய், என் பொண்டாட்டி தேவடியா
ஆ ஆ ஏங்க உன் மண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
மாபெரும் சபையில சொல்லலாமா?
ஆ நீ என் தம்பி, நீ என் தம்பினா
சொல்லாமான்ற. இந்த பாருண்ணா, நீ அமைதியா இருந்தா மட்டும் தான் நான் பேசுறேன். மாறு மாறு இல்லைன்னா உள்ள போயிடுவேன்.
நீ பேசு பேசு தலைவா, நீ பேசு தலைவா, நீ என்ன தலைவா?
எப்படி சொல்லலாம்? நீயே பேசி நானும் பேசி என்ன பிரயோஜனம்?
நண்பா பேசிக்கினே இருந்தா நாங்க என்ன பேசுறது தெரியாதுமா.
நான் எதுவுமே பேசலையே, நான் ஒன்னும் பேசலையே.
கொஞ்சம் அமைதியாரு.
நீ அவர்கிட்ட பேசுறேன்னா கொஞ்சம் தயவு செய்து தூரம் நம்ம பேச சொல்லுங்க.
தயவுசெய்து.
என்ன பேசுறோமோ, எத்தனை தார் வாழை மரம் இருக்கலாம், எத்தனை தார் கோயா இருக்கலாம்னு போய் பேச
டேய் நீ பேசாத,
அப்ப கூட போய் இறக்கத்துல தான் போறான் பாரு.
தலைவா ஜாலியா இருந்தா உங்க கூட பேசுறேன், நான் ஜாலியா பேசுறேன்னா தான்.
என் புத்தி என்கிட்ட தான் போவோம். மற்றவங்களுக்கு கேட்கல நான் பேசுறது, வேற ஒண்ணும் இல்லைண்ணா.
தடி எத்தனை வந்துட்டார் பாரு.
ஏய், என் பொண்டாட்டி செவடியா சொல்ல
ஆ ஏங்க நீ என் தம்பினா உன் மண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
தம்பி பொண்டாட்டா அடடே,
தம்பி பொண்டாட்டி போய் தேவடியா சொல்லுங்க. கதையில கதையில சொல்லிங்கிற கதையில எல்லாத்துக்கும் பயப்படுவீங்க.
கதியில வா, கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் நானு. ஆ எப்படியா
இப்ப உன் மண்டாட்டி யாரு? அவரே ஒத்துக்கிறாரு. ஓ my God, same same. உன் மண்டாட்டி தேவடியாடா?
கதிக்கு கதியில என் பொண்டாட்டி
கதையில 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 தேவடியா தேவடியா. ஏய் கதையிலையா?
அப்படி சொல்லு.
கதையில உன் மண்டாட்டி தேவடியா?
ஆ
என் மண்டாட்டி பத்தினி.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தேவையா?
பத்தினி
உன் பொண்டாட்டி எப்படி இருந்தா உன் பொண்டாட்டி தேவையா இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினா இருக்கா?
எப்படியா? கதை வராது, கதை வராது, கதை வராது.
ஏன் ஏன் வராது?
கையை ஆறுது பாரு, கதை வராதுங்க.
ஏன் வராது?
ராமாயணம் ஹரிச்சந்திரா ரெண்டு ஒன்னா நடத்த முடியுமா?
அது எப்படா முடியும்?
தனித்தனி தான் நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் பொண்டாட்டி ஜவுடியாளா இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஆமா,
அப்பதான் கதை போர்வையா வரும்.
அப்படி ஒண்ணு இருக்குதா?
ஆமா, இப்ப உன் பொண்டாட்டி ஜவுடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பார்த்து ஜவுடியா அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி மனசுல ஆறுமா?
சரிடா. அது எப்படி ஆறும்?
ஆறுமாப்பா?
ஆறாதுடா, ஆறாதுடா.
ஏ ஆறுமாயா? ஏ ஆறுமா?
ஆறாதுடா.
யாருக்கிட்ட?
யார் லூசு?
ஏங்க அவனு சொல்லி தப்பு இல்ல. ஊர்ல சில பேர் அப்படித்தான் இருப்பான். என்ன வீட்டுக்கு போனாக்கா பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி இருப்பான். பொண்டாட்டி போய் சவுண்டு கொடுத்து பேசினா சாப்பாடுல விஷம் வச்சு சாவு வச்சிருவான்னு வீட்டுல கம்முன்னு இருப்பான். அதே தெருவுல சண்டை வந்துட்டு பாரா, அவர் தான் மின்னு நட்டிக்கிட்டு போவாரு. அந்த லிஸ்ட் இல்ல மிச்ச கடுப்பேத்துறா மயிலா.
அந்த மாதிரி ஆளு வேற, அவன் அந்த லிஸ்ட்
டேய் உர்ரா டேய், என்னடா அவர் யாரா? நம்ம சாமான்டா.
ஏய் அதுக்காக லூசு மாதிரி பேசிட்டு
ஏய் நம்ம எஜமா மாசமான சம்பளம் கொடுக்குற ஒரு ஜமீன்தாரா. ஆயிரம் வேலி நிலத்துக்கு சொந்தக்காரர் அவர் போய் அடிக்கிட்டு போறா. போய் நேரத்துல டாப் கைட்ட போடுகால பலா போய் கேட்டான் பாரு. போ கையில படுறா.
எங்கிருந்து படா போயா? டேய் அது வேடா.
அது மிருத்துக்காரா. அவரால முடிஞ்ச வரல ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறாரு. அதுல போய் ஒண்ணு எத்தாட்ட அருண் தானே அவன் கிடக்குற சின்ன பையன், நீ போட்டுக்கோ.
டேய் ஆ அதேதான் வா. இது என்னுடைய மணிமகுடம். இது
ஓ my God, ஏங்க அருகுதா உனக்கு?
ஏன்னா
ஆயிரம் வேலை நேரத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் தண்ணியா ஒரு குள்ளா வாங்கிறதுக்கு வக்கு இருக்காது.
ஆமா,
எங்க குள்ளா எடுத்து போட்டுங்க, நாங்க எடுத்து சீக்கிரமா இருக்காங்க மாத்தி போட்டுக்கிறேன். எடுத்து எடுத்து மாத்தி மாத்தி போட்டுங்க.
ஏடா குடியா போடுவாங்க, குடியா போடுவாங்க.
பண்றதுனே தெரியலடா உனக்கு. உனக்கு தான் தெரியும் இப்போ. ஐயோ யாரும் தண்ணி கட்டுக்கிறாங்க முன்ன.
ஏய் கம்னாட்டி, நீ தான் திருப்பி திருப்பி போடுற.
நானா திருப்பி போட்டேன்.
எனக்கு மணிமகுடமே தேவை. போடா.
போடு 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 போடு. முதல்ல பத்துமா, அப்புறம் எட்டுமா, அப்புறம் அஞ்சுமா, இது ஒரு ஆறுமா, ஆக முகத்துல இருபத்தி ஒன்பதுமா வந்தா இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டங்க.
ஏய் ஆ ஏய் உனக்கு இருக்குதுடா.
இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
கண்டிப்பா கேட்க மாட்டேன்.
This is உம்மா கெவுரோடை.
யார் அம்மா கேட்கற?
சைலண்ட் சைலண்ட் அமைதியா சைலண்ட்
டேய் வாங்க.
சைலண்ட்.
ஏய் அவள்தான்டா தலைவா, அவள் தான் தலைவா,
அண்ணா அண்ணா அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. எப்ப அமைதியாருமா?
தலைவா அவள் தான் தலைவா, அவள் தான்.
அவர்தான் அவர்தான், அப்படியே விடுங்க.
உன்ன முடிஞ்சிச்சுனா உன்ன.
ஏய் இந்த முற்றத்தில் கிராமத்திலே ஆயிரம் நிலத்துக்கு சொந்தக்காரர் ஜமீன்தார்.
முத்தத்தூர் கிராமத்தில் ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
இந்த நாட்டு மக்களும் சரி, இந்த கிராம மக்களும் எனது அடிமைகள்.
ஆமா, எல்லாரும் அடிமையா இருக்கிறாங்க.
ஆமா,
யாருக்கும் ஒரு செட்டு நிலம் கூட கிடையாது.
காரணம் இருக்கிறதா?
பாக்குறவங்க லூசுன்னு போறாங்க.
இந்த யார் லூசுரா?
உன்னுதான் சும்மா சிரிக்காண்டா தான் சொல்லுவாங்க.
யார் லூசுரா? லூசா?
ஆமா, கன்ஃபார்ம் நீதான் லூசு, கன்ஃபார்ம் நீதான் லூசு.
எப்படா எப்படி?
நான் எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
சரி, உங்க ஊர்ல அண்ணன் ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு, நான் லூசு.
பெரியவன் நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ, நான் லூசு.
வீட்டுல கிட்டாரு நீதான்.
யார் லூசு?
ஏங்க தொடர்ந்து புரியுதா இல்லையா?
புரியல.
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
சரிப்பா
பெரிய பேரு நீ லூசு, பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு. ஏண்டா லூசுனா பேர் வைக்கிறாங்க?
அவன் குடும்பத்துல வச்சுக்கிறான் உனக்கு. ஏமா பெரியவன் நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
சரிடா, போயிட்டா.
வீட்டுல கிட்டாரு கன்ஃபார்ம்.
நான் லூசு. விட்டா லூஸ் ஆக்கிடலாம்னு பாக்குறேன்.
மச்சான், நீ சொன்னாலும்
நீ லூஸ் ஆச்சுன்னா என்ன சேர்த்து லூஸ் ஆக்கலாம்னு பாக்குறேன்.
நீ சொன்னாலும் சொன்னாலும் அவர் லூஸ் தான்டா.
எப்படி?
எப்படா?
எப்படின்னு கேக்குறியா? உள்ள போற ஜட்லாம் வெளில போட்டுக்கிறான் பாரு. அப்படின்னா கன்ஃபார்ம் லூஸ் தான்.
ஏய், அறிவுக்குதா இல்லையா? ஜமீன்தார் வெளியே வர்ற வயிற்றுக்கு சோறு துண்டியா நாஸ்தா பண்றியா? தம்மா துண்டு பையனுக்கு தெரியும் சட்டி உள்ள போடும்.
ஏன் சௌகரியம்?
என்னடா
நான் சட்டி உள்ள போடுவேன், வெளியே போடுவேன். ஆனா போடாம கூட வருவேன்.
தொடர்பு கட்டி எத்தனை அடிப்பாங்க.
ஏய், மேல சொல்றேன்டா.
தம்மா துண்டு பயிர் தம்பி சட்டி எங்கடா போடுறீங்க? உள்ள போட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சில்ல? கடா டக்கரா அந்த ஆளுக்கு தெரியல. பாக்குறோம் காலையில என்ன சொல்லுவாங்க?
இது ராஜ உடை.
என்ன ராஜ உடை?
அப்படிதான் இருக்கு. நான் ஜமீன்தார் அப்படிதான் போடுவேன். கிராமமே எனக்கு அடிபடான்ற நான் எப்படி போனா உனக்கு?
சரி விடு. யார் எழுத்து பேசுனா அதுதான்.
ஆமா. ஏய், இருந்தாலும் என் ஆயிரம் நிலமம் அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
அறுவடைக்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறேன்.
இந்த விஷயத்தை என் நண்ப மனைவி, ஆசை மனைவி மருதவன் சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேண்டாம், புறப்படு பார்க்கலாம்.
நவராத்திரி சுபராத்திரி.